ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் பொங்கப்ப வந்தது வயவன் பேமாரி பாக்க இருக்குடா எனக்கு நம்ப நான் சொல்லுறது என்ன கண்டா என்ன நம்பு நான் கொடுத்தது பொய்யப்பை வந்தது வலியவன் பேமாரி பாக்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன கண்டா என்ன நம்பு

அப்படித்தது பொ கொம்பே வந்தது வலிய கொம்பே நடிச்சுகிட்டே மோதி பார்த்த என்கிட்ட வந்தாடா ஆள பார்த்தது மே மறந்துட்டா கீழவி ஓடிட்டா அல்லபங்கோல நடிச்சி என் கூட சேர்ந்துட்டான் என் கூட சேர்ந்துட்டான் இன்னும் நாங்க ஒன்னடா கேட்டு போக பொன்னடா நான்தான் இனிமாப் புல பச்சை மொத்த சொத்துதான் புல ஆ படுத்தது பொழிய வந்தது வழிய வம்ப மாதிரி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பேன் ஆ சொல்லுறது என்ன என்ன நண்பர் ஆ படுத்தது பொலிய ரொம்ப வந்தது வழிய வம்பு